தவாப், இந்த மாட்டை தாரியா சாஜாக்கு? எனக்கு தா. நான் எடுக்கையா அந்த மாடை? எனக்கு தா. அதை நீ வச்சுக்கோ, இந்த மாடை எனக்கு தா. சரியா? அக்குட்டே தேவையில்லை, இந்த மாடை எனக்கு தா. எனக்கு சாஜாக்கு இந்த மாடு. உங்க யாருக்கெல்லாம் மாட்டுக்குட்டியை பிடிக்கும்? மாட்டுக்குட்டியை பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது எங்களுடைய காளை கன்று. பார்த்தீங்களா எப்படி ஜாலியாக சாப்பிடுதுண்டு.
இது பிறக்கும் போது ரொம்ப வெள்ளையாக இருந்துச்சு, அதோட தாய் மாதிரி. ஆனால் இப்போ பார்த்தீங்களா, சேரில் கடந்து திரிஞ்சு பழுதா போயிருச்சு காளைக்கண்டு. நான் ரவுட்டரை அந்த அந்த நாவல் மரத்தில் வச்சிருக்கிறேங்க. பார்த்தீங்களா, இந்த வைஃபை ரவுட்டர் எங்கே இருக்குன்னு பாருங்க bro. <laughs> Sunil gaming hi bro, new subscriber. Ah super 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 bro. பார்த்தீங்களா, ரவுட்டரை கொண்டு வந்து எங்கே வச்சுக்கிறேன்னு பார்த்தீங்களா, காட்டுக்குள்ளே ரவுட்டரை வச்சுக்கிட்டு தான் லைவ் போடுறோம். <laughs> பார்த்துங்க நண்பர்களே. அதில் மாடு கயிறு கட்டி இருக்குது. இந்த மாட்டு கண்டு அதை இழுத்து கொண்டிருக்கு, ரவுட்டர் ஆடி கொண்டிருக்குது. ரவுட்டருக்கு சம்பவம் பண்ணிருமோ தெரியாது அந்த மாடு, என்னன்னு தெரியல, பார்ப்போம். சுனில் நீங்கள் எங்கே, where are from Sunil? Sunil gaming. Sunil where are you from Sunil? பேசுங்க சுனில், நீங்கள் எந்த இடம்? சுனில் கேமிங். வைஃபை ரவுட்டருக்கு சம்பவம் பண்ணிருமோ தெரியல, மரத்தில் வச்சிருக்கிற வைஃபை ரவுட்டரை பார்த்தீங்களா, ரவுட்டர் ஆடிக்கொண்டிருக்குது. இந்த மாட்டுக்கண்டு ஆட்டிக்கொண்டிருக்குது. கொக்கு பார பார. சூரியன் மறையிறத பார்த்தா சூப்பரா இருக்கும். பாத்தீங்களா மக்களே, எப்படி மறையுது சூரியன். சூரியன் மறையுது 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 மறையுது. இங்கே பாருங்க, இந்த மாட்டுக்கண்டு உங்களுக்கு வேணுமா? விற்க போறேன். இது என் அண்ணாவோட மாட்டுக்கண்டு, ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்குது, பிடிச்சி விற்க போறேன் இந்த மாட்டுக்கண்டை. யாருக்கெல்லாம் வேணும் இந்த மாட்டுக்கண்டுன்னு சொன்னீங்கன்னு சொன்னா ஒரு விலையை பேசலாம். எவ்வளோக்கு விற்கலான்னு சொல்லுங்க பாப்போம். இந்த மாடை டீலை பேசுங்க, நான் களவா தூக்கி தரேன் இந்த மாட்டு. டீலை சொல்லுங்க, டீலை சொல்லுங்க, எவ்வளோக்கு வேணும் இந்த மாடு? ஆரம்ப விலையை வச்சு ஏலத்தை கூ கூறலாம்.
யாருக்கு இந்த மாடு வேணுமோ ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணுங்க, பிடிச்சி தாரேன். என்ன சொன்னால் இது தொந்தரவு கூட இந்த மாடு. இந்த மாடு எவ்வளோ பெருமதி வரும்னு சொல்லுங்க பார்ப்போம். சொல்லுங்க மகளே, சொல்லுங்க. இந்த மாடு எவ்வளோ பெருமதி வரும்னு.
அமர், அம்மா, என்ன செய்யறா?
வந்துட்டானா?
விளங்கல.
வந்துட்டானா? பதினஞ்சாம் தேதி வாரண்டு.
விக்லாசா ராவைக்கு தான் அங்க இருந்து வெளிக்கிறதா?
ஆ.
ராவைக்கு வெளிக்கிறான். இவங்க இங்க இருந்து ராவைக்கு போவாங்க போல. ஆட்டோல போறேன் இந்த கதையாரு.